எண்ணெய் நிறுவனங்களால் அறிவிக்கப்பட்டுள்ள பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், எண்ணெய் நிறுவனங்கள் இன்று முதல் பெட்ரோல் விலையை லிட்டர் ஒன்றுக்கு 5 காசு என்ற அளவிலும் டீசல் விலையை லிட்டர் ஒன்றுக்கு 1 ரூபாய் 34 காசு என்ற அளவிலும் உயர்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உலக சந்தைக்கு ஏற்ப பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவற்றின் விலையை நிர்ணயித்துக் கொள்ளும் உரிமை எண்ணெய் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டதிலிருந்து மாதம் இருமுறை பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவற்றின் விலைகளை இவை மாற்றி அமைக்கின்றன. விலை உயர்த்தப்படும் போதெல்லாம் உலக சந்தையில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவற்றுக்கு நிலவும் விலை மற்றும் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகிய காரணங்களாலேயே விலை உயர்த்தப்படுவதாக எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இதே காரணத்தை தான் தற்போதும் இவை தெரிவித்துள்ளன என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். எண்ணெய் நிறுவனங்கள் இந்தியாவில் எடுக்கப்படும் கச்சா எண்ணெயை சுத்திகரித்து பெட்ரோலிய பொருட்களை தயாரிப்பதுடன் தேவையான அளவு கச்சா எண்ணெயை தான் இறக்குமதி செய்கின்றன. கச்சா எண்ணெயை சுத்திகரித்து பெறப்படும் பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எண்ணெய் பொருட்களை விற்பனை செய்கின்றன. இவ்வாறு உள்ள சூழ்நிலையில் உலக சந்தையில் பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகியவற்றுக்கு நிலவும் விலையினை அடிப்படையாக வைத்து அவற்றை இறக்குமதி செய்தால் நிர்ணயம் செய்யப்பட வேண்டிய விலையின் அடிப்படையில் உள்ளூர் விலையை நிர்ணயிப்பது தவறான விலை நிர்ணய கொள்கை ஆகும். இதை தாம் ஏற்கனவே பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளதாகவும், ஆனால் இந்த தவறான கொள்கை இன்னமும் மாற்றம் செய்யப்படவில்லை என்றும், இந்த தவறான அடிப்படையிலேயே தற்போது பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசு 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பல தவணைகளில் பெட்ரோலுக்கு 11 ரூபாய் 77 காசு என்ற அளவிலும் டீசலுக்கு 13 ரூபாய் 57 காசு என்ற அளவிலும் கலால் வரியை உயர்த்தியுள்ளது. கச்சா எண்ணெய் விலை சரிந்த போது இதன் முழு பயன் மக்களை சென்றடைய விடாமல் கலால் வரி உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் தற்போதைய விலை உயர்வு நியாயமானது அல்ல. மேலும் தாம் பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளபடி அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பின் ஏற்றம் இறக்கம் பல்வேறு காரணிகளை அடிப்படையாக கொண்டதாகும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காரணிகளுக்கும் சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. எனவே இந்திய ரூபாயின் மதிப்பு என்ற காரணத்தின் அடிப்படையில் பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயிப்பது மாற்றப்பட வேண்டிய கொள்கையாகும். தற்போதைய டீசல் விலை உயர்வு காரணமாக சரக்கு கட்டணங்கள் அதிகரிக்கும், அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர வழி ஏற்படும், ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழ்க்கை தரம் பாதிப்படையும். எனவே எண்ணெய் நிறுவனங்களால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என தாம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.